நீங்கள் தியானம், யோகம், தவம் போன்ற சாதனங்களை செய்கின்றீர்களா? எவ்வளவு காலம் தியானம், யோகம், தவம் செய்து சில பலன்களை நீங்கள் பெறுவதாக நினைத்துக் கொண்டாலும் அது பயனற்றது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார் ஒரு சுத்த ஞானி. அந்த ஞானி நம்முடனே வாழ்ந்து ஆன்மாவின் கடைநிலையாகிய இறைநிலையை அடைந்தவர். மனிதன் கடவுளாகலாம் என்கின்ற வரலாற்றை இந்த பிரபஞ்சத்திலேயே முதன் முதலாக பதித்தவர் அவர்தான். அதை எல்லா மனிதர்களும் தெரிந்து கொள்ள தெள்ளத் தெளிவாக எழுதியவரும் அவர்தான். அந்த சுத்த ஞானி ஆரம்பத்தில் பல தெய்வங்களை வழிபாடு செய்தும் தியானம், யோகம், தவம் போன்ற சாதனங்களையும் செய்தவர். இவை யாவும் மரணத்தை தவிர்க்க வழிவகை செய்யாது என்ற உண்மைகளையும் அவர் தெரிந்து கொண்டவர். எப்படியென்றால், அந்த சுத்த ஞானி தியானம், யோகம், தவம் போன்ற சாதனங்களில் நம்பிக்கை வைத்ததை விட பிற உயிர்களின் துன்பத்தை நீக்குவதில் தன் முழு கவனத்தையும் செலுத்தினார். பிற உயிர்களின் துன்பத்தை குறித்தே தன் வாழ்நாள்